அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வரும் ஒரு கார சாம்பார் கார சட்னி தான் செய்ய போகிறோம். வெங்காயம் நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஒரு முள்ளங்கி, அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம். தேங்காய் தேங்காய் துருவி வச்சுருக்கோன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேங்காய் வந்து பெருசு பெருசாக போடும்போது ஒரு டைம் சில இதில் மசியத்தில் சட்னியெல்லாம் மசிஞ்சிருக்கும். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு பீஸாக கிடைக்கும். அதனால தேங்காய் துருவிட்டேன். ஒரு முள்ளங்கி ஒரு பீஸ் போடுறேன். காரம் எந்த அளவுக்கு வேணுமோ எந்த அளவுக்கு கார சட்னி, மிளகாய் த உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சிக்கலாம். பூண்டு எடுத்துருக்கேன், ஒரு நூறு கிராம் பூண்டு எடுத்துருக்கேன். கொத்தமல்லி, ஒரு மூணு தக்காளி, கருவேப்பிலை. இது பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, கடுகு அளப்பு, ஒரு பீஸ் இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் மிளகு ஜீரகம் எடுத்துருக்குங்க. இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு முடக்கத்தான் தழை வந்து தோசை செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு தான் சைடு சட்னி செய்யறாங்க. எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானோன்னு இதெல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. பூண்டு போட்டுடலாம். இது பச்சை மிளகாய் போட்டுடலாம். இது சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் ஒன்றா சேர்க்கலாம். உப்பு கூடவே போட்டுடலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் மற்ற ஐட்டமும் சேர்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இஞ்சி மிளகு ஜீரகம் சேர்த்துடலாம். ஃப்ரை ஆகட்டும். கூடவே முள்ளங்கி போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சட்னி வந்து சூப்பராக அருமையாக இருக்கும். பாருங்கள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளியும் போட்டாச்சு. இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உப்பு கூட ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆன உடனே நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சிலையோ அல்லது உரலையோ போட்டு நம்ம தேவையான குறை குறைப்பில் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இது கூட தேங்காயும் போட்டுடலாம். துருவன தேங்காயும் போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆச்சுன்னா போதுங்க, எடுத்துடலாம். ஓகே பாருங்கள், சட்னி இதை மசாலாலாம் க்ளீனாக வந்து எல்லாம் போட்டு க்ளீனாக வந்து நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். நல்லா வதங்கியிருக்கு. இப்போ எடுத்து ஆற வச்சுட்டு க்ளீனாக அரைச்சி ஆறின உடனே அரைச்சி எடுத்துடலாம். ஓகே பாருங்கள், சட்னி வந்து அரைச்சிடலாம். இப்போது தண்ணி கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சி எடுத்து குழப்ப அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், வானல் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கோம். சட்னி தாளிக்க போகிறோம். பாருங்கள், உப்பு காரம் புளி மூணுமே நம்ம கரெக்டான முறையில் சூப்பராக இருக்குது. டிக்காகவும் இருக்குது சட்னி. கொத்தமல்லி கொஞ்சம் போட போகிறோம். அடுத்து கடுகு அல்பம் இவ்வளோ தாங்க, மற்றபடி எந்த பொருளும் சேர்க்கலை. இப்போ நம்ம சட்னி தாளிச்சிடலாம். ஓகேங்களா? எண்ணெய் காய்ச்சி கடுகு அலப்பு போட்டுடலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம சட்னியில் ஊற்றிடலாம்.
நம்ம கட் சட்னி வந்து கட்டியாக தான் வச்சுருக்கோம். ஓகேங்களா? கட்டியாக தான் இருக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். ஓகேங்களா? இந்த சட்னி வந்து அது இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ காலையில் சாப்பிட்டு அப்படியே நம்ம காலி பண்ணுற மாதிரி இருந்தால் இவ்வளோ தான் போதும். ஜாஸ்தி நேரம் வதங்கலாம் தேவையில்ல, அப்படியே எடுத்து ஊற்றிங்க காலி பண்ணிடலாம். இல்லை நீங்கள் மூணு டைம் சாப்பிட்ணும், மதியம், நைட்டு, காலையில் மூணு டைம் சாப்பிட்றதால சாப்பிட்ற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணுங்கள். அஞ்சு நிமிஷம் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டு எடுத்து வச்சுங்க. அவ்வளோதாங்க. நமக்கு வந்து இது வந்து சட்னி வந்து பாருங்கள், இந்த இந்த டீக்கு வந்து சட்னி கரெக்டாக இருக்கும், போதுமாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆன உடனே நம்ம எடுத்து ஒரு வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பொதுவாக கார சட்னினா எல்லாரும் வந்து ரெட்டு கலர் வர மாதிரி செய்வாங்க. ஆனால் நான் பச்சை மிளகா தூக்கலாக போட்டிருக்கேன். ஆனால் இது கார சட்னி தான். கா ரெட்டு கலர் வராது, கலர் வந்து மாமூலி சட்னி கலர் வரும். ஆனால் காரம் தான், கார சட்னி தான் பேர். ஆனால் உங்களுக்கு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, காஞ்சி மிளகா போடுவாங்க, ரெட்டு கலரில் வரும், கார சட்னி மாதிரி தெரியும். சில ஹோட்டலுங்க வந்து பார்த்திங்கன்னா கார சட்னி கொடுன்னா அந்த ரெட்டு கலர் தான் கார சட்னி கொடுப்பாங்க. காஞ்சி மிளகாலாம் போட்டு செய்வாங்க. நம்ம பச்சை மிளகா தான் தூக்கில் போடுவோம். ஆனால் அது போதும் கார சட்னி தான். ஆனால் டேஸ்ட் வந்து அருமையாக தான் இருக்குது. அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அப்படியே வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். நம்ம சட்னியோட பதம் கரெக்டாக அந்த டிக்கு திக்னஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த உப்பு காரம் புளிப்பு மூணு போ தேவையான கரெக்டாக இருக்குங்க. இவ்வளோ தாங்க. அப்படியே வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு முடக்கத்தான் மூலிகை முடக்கத்தான் தோசை இப்போ செஞ்சிடலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விதம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒரு லைக் போட்டுருங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. பெல் ஐக்கான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டீஸ் உங்களுக்கு கிடைக்கும், பார்க்கலாம். ஓகே காய்ஸ், சூப்பரான சுவையான கார சட்னி ரெடி. அருமையான டேஸ்ட்டு செய்திருக்கோம். ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் கார சட்னி ரெடி. ஓகேங்களா? இதே போல் நீங்களே செஞ்சு பார்க்க சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஓகே காய்ஸ், இப்போ நீங்கள் முடக்கத்தான் தோசை தான் செஞ்சு செய்ய போகிறோம். ஒரு ஒன்றரை பாவு அரிசி போட்டோம். முடக்கத்தான் வந்து ஒரு கைப்பிடி அளவு பெஸ்ட்டு வந்தோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அருமையாக இருந்ததுக்கு முடக்கத்தான் கீரை, மூலிகை கீரை பெஸ்ட்டு வந்து அரிசி உருத்தி அரிசி அரைச்சிட்டு இந்த தழையை அரைச்சி ஒன்றா கலந்து ஒரு நாள் வச்சுருந்தோம். நல்லா மாவு புளிச்சிருக்கு. இப்போ நம்ம தோசை செய்யலாம். ஓகேங்களா? இதில் வந்து தோசை, இட்லி எல்லாமே செய்யலாம். உடம்பு வலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது இந்த தோசை. ஓகேங்களா? தோசை விட்டுடலாம். ஒரு முறை எண்ணெய் ஊற்றா சுட்டு பார்க்கலாம். அடுத்த முறை எண்ணெய் ஊற்றி சுட்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு.
எண்ணெய் ஊற்றாத சுட்டுருக்கோம். இதில் நல்லா வருதா இல்லை எண்ணெய் ஊற்றி சு எண்ணெய் போ போட்டு சுடும்போது கரெக்டாக வருதா செக் பண்ணிடலாம். அப்படியே நல்லா வேகட்டும். தோசை திருப்பி போட்டுடலாம், நல்லா வேகட்டும். அடுத்த முறை கொஞ்சம் எண்ணெய் போட்டு போட்டு பார்க்கலாம், எதில் சுலபமாக வருமோ அப்படி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த முடக்கத்தான் தோசையில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் நிறைய இருக்குங்க. அதனால் அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. உடம்பு வலி, கை கால் வலி, பல பிரச்சனை தீர்க்கக்கூடிய தான் இந்த முடக்கத்தான் மூலிகை செடி. ஓகே காய்ஸ், ஒன்றும் இல்லைங்க, இந்த உளுத்தம் பருப்பு போட தேவையில்லை இதுக்கு. இது வந்து உளுத்தம் பருப்பு போட தேவையில்லை. இந்த முறை தோசை போ எண்ணெய் போட்டு பார்த்துடலாம். நம்ம எதில் நமக்கு தோசை நல்லா வருதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? முடக்கத்தான் தோசை அளவுக்கு பொறுத்தளவு கொஞ்சம் மோட்டாக தான் இருக்கணும். மெலிசாக இருந்தால் அவ்வளோ சரியாக வராது. மோட்டாக தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் போட்டு போட்டிருக்கோம், நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இது சுலபமாக வருதான்றது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் வந்து எண்ணெய் போட்டிருந்தோம், போடாமல் செஞ்சோம். இப்போ எண்ணெய் போட்டு செய்கிறோம். எப்படி செஞ்சாலும் தோசை அருமையாக தான் வருது. எண்ணெய் போடலாம் நல்லா தான் வருது, எண்ணெய் போடலாம் சூப்பராக தான் வருது தோசை. நம்ம எப்படி வேணுமோ, நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா எண்ணெய் இல்லாமல் செஞ்சுக்கலாம். எண்ணெய் யூஸ் பண்ண மாதிரி இருந்தால் எண்ணெயோட சேர்த்து செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? தோசை அருமையாக வந்துட்டுருக்கு. தோசை எடுத்துடலாங்க. அது எண்ணெய் போடலாம் நல்லா வருது இல்லை, எண்ணெய் போடாமல் சுட்டுடலாம். ஓகேங்களா? எதுக்கு எண்ணெய் வேஸ்ட் பண்ணுவானே. அதாவது இந்த மாவு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு அரிசி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. முடக்கத்தான் பெஸ்ட் வந்துட்டு நல்லா க்ளீனாக கழுவிடுங்க. கழுவிட்டு உளுந்தெல்லாம் போட தே போட தேவையே இல்லை. இந்த த அரிசி வந்து சில கடைங்களை கொடுத்தீங்கன்னா அரைக்கும் போது ரெண்டையும் ஒன்றா அரைச்சி கொடுக்க மாட்டாங்க, கலவு வருன்ட்டு. நம்ம அரிசி மட்டும் அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த முடக்கத்தான் வந்து நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு முறை கழுவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. மிக்சி போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவு கூட போட்டு மாவு கூட போட்டு ஊற்றிட்டு உப்பு போட்டு கலந்து வச்சிட்டிங்கன்னா மறுநாள் நைட்டு செஞ்சுட்டு நைட்டு ஃபுல்லாக வச்சிட்டிங்கன்னா மறுநாள் மாவு புளிச்சிருங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் தோசையோ இட்லி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். மருத்துவ குணங்கள் நிறைய இருப்பதால் அது செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே காய்ஸ், தோசை நம்ம எண்ணெய் ஊற்றலைனா கூட அருமையாக தான் வருது. பாருங்கள், சூப்பராக வருது தோசை. ஓகே, முடக்கத்தான் மூலிகை தோசை சின்ன ரவுண்டாகவும் இல்லாமல் பெரிய ரவுண்டாக இல்லாமல் ஒரு மீடியமாக ஒரு ரவுண்டை ஊற்றி அப்படியே சூப்பராக சாப்பிட போகிறோம். ஓகே, தோசை திருப்பி போட்டுடலாம்.
தோசை முடக்கத்தான் தோ தோசையிலேயே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் நிறைய இருக்குங்க. அது மட்டும் தோசை எடுத்துடலாம். எது அப்படியே மேலே தோசை ஊற்றிடலாங்க. அப்படியே சின்ன ரவுண்டாகவும் இல்லாமல் பெரிய ரவுண்டாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான ஒரு ரவுண்டை ஊற்றி அப்படியே வேக வச்சு சூப்பரான கார சட்னி போட்டு சூப்பராக சாப்பிட்லாங்க. ஓகே, தோ தோசை திருப்பி போட்டுடலாங்க. திருப்பி போட்டு சூப்பராக எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, இப்போதைக்கு போதும் தோசை. இவ்வளோ மட்டும் எடுத்துக்கலாம். சூப்பராக செஞ்சிடலாம் இப்போ இதை. அவ்வளோதாங்க, தோசை எடுத்துடலாம். சூப்பரான தோசைங்க.
பாருங்கள், முடக்கத்தான் தோசை ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா, தோசை போட்டுடலாம். ஓகேங்களா, தோசை எடுத்து வச்சாச்சு. அடுத்து பாருங்கள், கார சட்னி சூப்பராக அருமையான டேஸ்ட்டில். பார்த்தீங்களா, இந்த சட்னியும் தோசையும் வந்து ஒரே மாதிரி கலரில் இருக்கு பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான தோசை, ஹெல்த்தியான கார சட்னி சூப்பராக செய்திருக்கு. இப்போ அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துடலாம். சாப்பிட்டுடலாங்க எப்படி இருக்குதுன்னு.
டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. இந்த தோசைக்கும் சட்னி கார சட்னி அருமையான டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ஹெல்த்தியான உணவு, ரொம்ப நன்மைகள் இருக்குது. அதனால் இந்த முடக்கத்தான் தழை எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க, பேசிட்டு வாங்க. இட்லி தோசை செய்யுங்க. இல்லை அந்த தழையை வந்து ஒரு வேறு ஒரு ரெசிபியாக கூட செய்யலாம். மருத்துவ குணம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே.